விவசாயினுடைய கணக்குக்கு இங்க வந்திருக்கிறது. அது கடலூர் மாவட்டத்துல மட்டுமே 2,65,755 விவசாயிகளுக்கு 30,000 ரூபாய் ஒரு ஒரு விவசாயிக்கு வங்கி கணக்கு வந்திருக்கு. முத்ரா கடன் திட்டம் இந்த ஒரு மாவட்டத்திற்கு மட்டும் 6,935 கோடி ரூபாய். ஐயா, நம்ம பேசிக்கிட்டே போலாம். இவ்வளவு வேலைகள் செய்திருக்கின்றோம், அடித்தட்டு மக்களுக்காக செய்திருக்கின்றோம். வீடாக இருக்கட்டும், கேஸ் சிலிண்டரா இருக்கட்டுங்க, குடிக்கிற தண்ணியா இருக்கட்டும், அனைத்தையும் கூட நம்முடைய மோடி ஐயா பாரபட்சம் இல்லாம திமுகவுடைய எம்பி இருக்கும் பொழுதே இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய எம்பி, தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பி அண்ணன் தங்கர் பச்சான் அவர்கள் வரும்போது இன்னும் எவ்வளவு நடக்கும் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய முந்திரி தொழிற்சாலைகள் கோரிக்கை என்னங்க? முந்திரி பதப்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகள் வேண்டும். எம்எல்ஏ இருக்கிறாங்க, முதலமைச்சர் இருக்கிறாங்க, இதற்கு முன்பு எம்பி இருந்தாங்க, எல்லாம் வாய்ப்பேச்சு தான், ஒரு வேலையும் செய்யல. ஆனா இன்னைக்கு தங்கர் பச்சான் அவர்கள் வந்தால் முந்திரி தொழிற்சாலையிலிருந்து விவசாய பெருமக்களுக்காக என்னென்ன வேண்டுமோ அனைத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார். இப்ப திமுக காரங்க வருவாங்கம்மா, அவங்களுடைய போலி வாக்குறுதியை தூக்கிட்டு வருவாங்க. அவங்க வருவாங்க, போலி வாக்குறுதியை தூக்கி கொண்டு வருவாங்க. 2021ல சொன்ன 511 வாக்குறுதிகளை எதுவுமே செய்யலீங்க, வெறும் 20 மட்டும் தான் செஞ்சிருக்கிறார். பெட்ரோல் டீசல் 5 ரூபாய் 4 ரூபாய் குறைப்போம் என்று சொன்னார்கள், எதையும் குறைக்கல. ஆனா சொல்லாத மோடி ஐயா குறைச்சிட்டு இருக்கார், 3 முறை குறைத்திருக்கின்றார். சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் திமுக சொன்னாங்க, அதையும் செய்யல. மோடி ஐயா சொல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் மானியம் கொடுத்து. திமுகவுடைய தேர்தல் அறிக்கை என்பது வெற்றறிக்கை, அது ஒரு பொய் அறிக்கை. ஆனால் அதை யாருமே காது கொடுத்து கூட கேட்காதீங்க. இன்னைக்கு தங்கர் பச்சான் அவர்கள் பெரிய ஊருங்கம்மா, கடலூர் என்பது பாராளுமன்ற தொகுதிங்கிறது பெரிய பாராளுமன்ற தொகுதி, சின்ன தொகுதி. எல்லா இடத்துக்கும் அண்ணனால போக முடியாது. ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் 20 நாள்ல எத்தனை இடத்துக்கு போவாரு? அதனால நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய நம்ம எல்லா தலைவர்கள் தொண்டர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள், அண்ணன் நம்முடைய வேட்பாளராக, நீங்கள் வேட்பாளராக களத்தில் இறங்கணும். அடுத்த 20 நாட்கள் ஒரு ஒரு வீதியாக, ஒரு ஒரு கிராமமாக, ஒரு ஒரு வீடாக நீங்க ஏறி இறங்கணும். அண்ணனுக்கு அறிமுகம் தேவையில்லை, எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா நாம போய் நம்முடைய சின்னம் மாம்பழத்துல அண்ணன் நிக்கிறாங்க, தங்கர் பச்சான் நிக்கிறாங்க, ஏப்ரல் 19ஆம் தேதி உங்களுக்காக நிக்கிறாங்க. இதை ஒரு ஒரு வீட்டிலும் சென்று நாம் இதை சொல்லி அண்ணன் அவர்களை வெற்றி பெறச் செய்து உங்களுடைய குரலாக பாராளுமன்றத்திற்கு நீங்க அனுப்பி வைக்கணும். அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு. நம்முடைய சின்னம் மாம்பழ சின்னம், வெற்றியின் சின்னம் தங்கர் பச்சானுடைய சின்னம், டாக்டர் ஐயாவுடைய சின்னம், மோடி ஐயாவுடைய சின்னம். அதனால் மறந்து விடாதீர்கள் சகோதர சகோதரிகளே. அண்ணன் தங்கர் பச்சான் அவருடைய வெற்றி ஒரு பாட்டாளிகளுடைய வெற்றி, சாமானிய மனிதர்களுடைய வெற்றி, சாதாரணமா கிராமத்துல அரசியலிருந்து தூரத்தில் இருக்கக்கூடிய வெற்றி அண்ணன் தங்கர் பச்சான் அவருடைய வெற்றி. மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி கடலூருடைய அரசியலை மாற்றுவதற்கான தேர்தல் அது. அண்ணன் அவர்களை நிச்சயமாக நாம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற அன்போடு கேட்டுக்கொண்டு, வெயில பொருட்படுத்தாம பெரிய தாய்மார்கள், பெரிய கூட்டமா தாய்மார்கள் மகளிர்கள் வந்திருக்கிறேன். இதை பார்க்கும் பொழுதே வெற்றி எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது நமக்கு தெரிகிறது. அண்ணன் அவர்களை வெற்றி பெற வைங்க. அதே நேரத்துல பாருங்க, இங்கே நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் பேரையெல்லாம் சொல்வது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்கள்.